இன்றைய மன்னா யாத்திராகமம் பதினைந்தாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். பின்பு அவர்கள் ஏலிமுக்கு வந்தார்கள். அங்கே பன்னிரண்டு நீரூற்றுகளும் எழுபது பேரிச்ச மரங்களும் இருந்தது. அங்கே தண்ணீர் அருகே பாளையம் இறங்கினார்கள். இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து இந்த வசனம் சொல்லுகிறது. அவர்களுடைய பிரயாணம் எப்படிப்பட்டதாய் இருந்தது என்பதை குறித்து இந்த வசனம் சொல்லுகிறது. நேற்றைய தினத்துல பார்த்தோம், மாறாவை கர்த்தர் மதுரமாய் மாற்றினார் என்று. அந்த மாறாவையும் அவர்கள் தங்களுடைய பிரயாணத்துல தான் சந்தித்தார்கள். அவர்களுடைய பிரயாணம் ஒரு வனாந்திரத்துல இருந்தது. வனாந்திரத்துல தண்ணீர் இல்லாமல் நடந்தார்கள். அதுக்கப்புறம் தண்ணீரை பார்த்தார்கள், அதுவும் கசப்பான தண்ணீராய் இருந்தது. அவர்களுடைய பிரயாணத்துல பல சவால்களை சந்தித்தார்கள். ஆனால் அந்த சவால்களை எல்லாவற்றையும் அவர்கள் ஜெயங்கொள்வதற்கு கர்த்தர் உதவி செய்தார். ஏனென்றால் அவர்களை நடத்தினவர் சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர். இப்படி வனாந்திரத்துல நடந்து வந்தவர்களுக்கு கர்த்தர் ஒரு ஏலிமை வைத்திருந்தார். அந்த ஏலிம் அருகே வேதம் சொல்லுகிறது, பன்னிரண்டு நீரூற்றுகளும் எழுபது பேரிச்ச மரங்களும் இருந்ததாம். தண்ணீர் அருகே பாளையம் இறங்கினார்களாம். நீங்க ஒருவேளை யோசித்து கொண்டிருக்கலாம், எப்பயுமே என் வாழ்க்கையில வனாந்திரம் தானா, எப்பயுமே என்னுடைய வாழ்க்கையில பார்வோனை தான் சந்திப்பேனா, எப்பொழுதுமே என்னுடைய வாழ்க்கையில செங்கடல் அனுபவம் தானா, எப்பொழுதுமே என்னுடைய வாழ்க்கையில ஒரு மாறாதானா, கசப்பு தானான்னு நினைக்கலாம் நீங்க. ஆனா உங்களுக்கு ஒரு ஏலிமை கர்த்தர் வைத்திருக்கிறார். அது நீரூற்றுகளும் பேரிச்ச மரங்களும் நிறைந்த இடம், தண்ணீர் உள்ள இடம். தண்ணீர் இல்லாமல் நடந்தார்கள் நான் சொன்னேன். ஆனால் கந்த தண்ணீர் இருக்கிற இடத்துக்கு அவர்களை கொண்டு போனார். உங்களுடைய வறண்ட வாழ்க்கை செழிப்பாக மாறும். கர்த்தர் அதை செய்வார். உங்களை நடத்துகிறவர் சர்வ வல்லமையுள்ள தேவனாய கர்த்தர். ஒருவேளை நீங்க யோசிக்கலாம், வனாந்தரம் தான் என் வாழ்க்கையில இருக்கு, நான் ஒரு ஏலிமை பார்க்க முடியலன்னு. ஆனா உங்க வாழ்க்கையில கர்த்தர் ஒரு ஏலிமை கொண்டு வருகிறார். சரியான இடத்துல உங்களை பாளையம் இறங்க செய்வார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, யாரெல்லாம் வறண்டு போய் விடாய்த்து போய் ஆண்டவரே வனாந்திரமா இருக்கிறதுன்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு கர்த்தர் ஒரு ஏலிமை கொண்டு வருகிறதுக்காக நன்றி. ஆண்டவரே, நீரூற்றுகள் நிறைந்த பகுதிக்கு கொண்டு போய் அவங்களை பாளையம் இறங்க செய்வீராக. கர்த்தர் அதிசயங்களை காண பண்ணுவீராக, அற்புதங்களை காண செய்வீராக. கர்த்தர் நன்மையானதை தருவீராக. அவங்களை உற்சாகப்படுத்துங்க. அவங்களுடைய இந்த பிரயாணம், இந்த வாழ்க்கை பிரயாணம் அவங்களுக்கு ஒரு நல்ல இளைப்பாறுதலையும் மனமகிழ்ச்சியும் கொண்டு வருவதா இருக்கட்டும். இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். கர்த்தர் அற்புதங்களை செய்வீராக. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.